நேயர்களுக்கு வணக்கம். கோவையிலிருந்து கோவிந்தராஜ் பேசுறேன். ரெண்டாம் நம்பர்ல பிறந்தவங்களுடைய யோக பலன்கள் எப்படி இருக்கும், ரெண்டாம் நம்பர்ல இருக்கிறவங்க எந்த மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிறது நம்ம பேசுறோம். ரெண்டாம் நம்பர்ங்கிறது சந்திரனை குறிக்கக்கூடிய கிரகம். சந்திரன் இருக்கிற கிரகத்திலே வந்து சந்திரன் ஒரு பலமான கிரகம். சந்திரன் வந்து மன ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் வந்து ஒரு பவர் இருந்துகிட்டே இருக்கும். இந்த ரெண்டாம் நம்பர்ல இருக்கவங்க மனநிலைகள்ல வந்து அதிகமா மன ஓட்டம், எப்படி தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கு, நீர் கிரகம் தானே சந்திரன், தண்ணி ஓடுற மாதிரியே அவங்க மனநிலை வந்து ஓடிக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும். அதான் நீர் கிரகம் சந்திரன்கிறது. ஏன்னா சந்திரன் ஒரு மனுஷன் நிலைப்படுத்தக்கூடாத கிரகம். இந்த மாதிரி ரெண்டாம் நம்பர்ல வந்து சந்திரன் கொடுக்கக்கூடிய அந்த அளவுக்கு சொல்றோம் அப்படின்னா, சந்திரன்கிறது இருக்கிற கிரகங்கள்லயே அதிக பவர் உள்ள கிரகம் சந்திரன் தான். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, அந்த சந்திரன் வந்து மனநிலையை பாதிக்கக்கூடிய கிரகம். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு அதோடைய ஆக்டிவேஷன் நடந்துகிட்டே இருக்கும். அந்த சந்திரன் மனநிலை பாதிக்கப்படும் போதுதான் நம்ம அதிகப்படியான ஒரு துன்பத்துக்கு ஆளாகிறோம். இப்ப இந்த ரெண்டாம் நம்பர்ல இருக்கவங்க எல்லாம் பாருங்க, ஒரு இடத்துல ஒரு செகண்ட் இருக்க முடியாது, அவங்களுடைய மனநிலை மாறிக்கிட்டே இருக்கும். அப்ப அந்த ரெண்டாம் நம்பர்ல இருக்கிறவங்க கிரகங்களுடைய நெகட்டிவ் ஆக்டிவேஷன் இருக்கும். அந்த சந்திரன் வந்து நெகட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கும். அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க, நம்ம பேர் வச்சிருப்போம் ரெண்டாம் நம்பர் மூலியமா வந்து கிரகங்கள்லாம் வந்து நமக்கு ஒரு ஆக்டிவேஷன் பண்றதுக்காக நம்ம எல்லா பேரையும் பேரை மாத்தி வச்சிருப்போம், அதனால நமக்கு மாறும். அப்படியெல்லாம் மாறாது, எப்பயுமே அந்த மாதிரி மாற்றவும் முடியாது யாராலையும். உடம்புலயே கிரகங்கள் வந்து நெகட்டிவ் ஆக்டிவேஷனை கொடுக்கும். இப்ப நான் சந்திரன் சொன்னீங்களா, சந்திரன் நீர் கிரகங்கிறதுனால சந்திரன் நம்மளுடைய மனநிலையை மாத்திக்கிட்டே இருக்க இருக்க என்ன ஆகுன்னா, நம்ம ஒரு இடத்துல இருக்க மாட்டோம், வேகமாவே போய்கிட்டு இருப்போம். நம்ம எடுக்க முடியும்னா வேகமான முடிவு இருக்கும். ஏன்னா அதே சந்திரன் வந்து யோகத்தையும் வேகமா தான் செய்யும். ஏன்னா 2.25 நாள் அஷ்டமம் சந்திராஷ்டமத்தையும் எடுத்துக்குது அதே சந்திரன். அதே மாதிரி அந்த சந்திரனுடைய காலத்திலே அந்த சந்திரனுடைய வேகம் அதிகமா இருக்கும். இப்படி சந்திரன் பிரவேசம் போகும்போது இப்ப சந்திராஷ்டம் நடக்கும். அந்த சந்திரனுடைய நம்பரா இருக்கும்போது நமக்கு வந்து அந்த ஏழரை சனி அஷ்டமத்து சனி காலங்கள்ல அந்த சனி தசன காலங்கள்லையும் எல்லா கிரகங்களுடைய இதுவும் ஆக்டிவேஷன் ஆகும். எப்படி ஆக்டிவேஷன் ஆகும்னா, இப்ப ரெண்டாம் நம்பர்ல இருக்கிறவங்களுக்கு வச்சுங்க, ஒரு சந்திரன் தசை நடிக்கிறது ரெண்டாம் நம்பர்ல இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு பாதிப்பு இருக்க முடியாதா, பாதிப்பு வருமா வராதா அப்படின்லாம் தெரியாது. ஆனா இந்த சந்திரனுடைய ஆக்டிவேஷன் பலமா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பாதிப்பு இருக்காது. நெகட்டிவா இருந்துச்சுன்னா, இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா, சனி திசை நடக்கும் போதோ 9 கிரகங்களுடைய திசையோ புத்தியோ ஒரு மனிதனுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும், வராம இருக்கவே இருக்காது. அந்த காலகட்டங்கள்ல வந்து இந்த சந்திரனோட நெகட்டிவ் ஆக்டிவேஷன் அதிகமா இருக்கும். அதனால சந்திரன் வந்து இப்ப சந்திரனுக்கு வந்து ஏன் இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம அந்த அளவுக்கு பேசணும்னா, நம்ம மறைமுகமா கிரகங்கள் வந்து உடல் ரீதியாவே நெகட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணும், அது நமக்கு தெரியாமையே பண்ணுவோம். அதனால நம்ம என்ன பண்ணுவோம்னா, ரெண்டாம் நம்பர்ல இருக்கிறவங்க அஸ்த நட்சத்திரக்காரங்க, இவங்க எல்லாம் வந்து சந்திரனை குறிக்கக்கூடியவங்க. இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா முத்துங்கிற மோதிரத்தை அந்த எண்கணித பிரகாரம் முத்துங்கிற மோதிரத்தை லைக் பண்ணி போடுவாங்க. இது எப்படி அவங்களுக்கு அது ஆக்டிவ் கூறாகும்? செக் பண்ணாம பொதுவாக எண்கணித பிரகாரம் அவங்களுக்கு கல் போடும்போது எப்படி அது ஆக்டிவேஷன் ஆகும்? நம்ம என்ன பண்ணுவோம்னா, நமக்கு வந்து அந்த நீங்க ரெண்டாம் நம்பர்ல பிறந்திருந்தாலும் சரி, சப்போஸ் வந்து நீங்க ரெண்டாம் நம்பர்ல இல்லைன்னாலும் சரி, உங்களுடைய நெகட்டிவ்ல இருக்கிறீங்களா பாசிட்டிவ்ல இருக்கீங்களா, எந்த கிரகங்கள் வந்து உங்களை நெகட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணுது அப்படிங்கறத நம்ம பார்க்கும்போது அதுல சந்திரனா, செவ்வாயா, புதனா, சூரியனா இப்படிங்கிற எந்த கிரகங்கள் வந்து உங்களை நெகட்டிவ் ஆக்டிவேஷன்ல கொண்டுட்டு போகுது அப்படிங்கிறத பார்த்து அந்த கிரகத்துக்கு உண்டான ஸ்டோன் கொடுத்தோம்னே அது பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் ஆகுது. அப்பதான் வந்து அந்த சந்திரன்கிறது ஒரு பிளானட் வந்து சந்திரங்கிற பிளானட் தான் நம்மளை ஆக்டிவேஷன் பண்ணும், நெகட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணுதா, இல்ல செவ்வாய்ங்கிற பிளானட் தான் நெகட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணுதா, இல்ல சூரியங்கிற பிளானட் தான் நெகட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணுதா அப்படிங்கிறது ஈஸியா கண்டுபிடிச்சு அந்த பிளானட்டுக்கு உண்டான ஸ்டோனை பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணும்போது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சக்சஸ் ஆகும். இப்படித்தான் சந்திரனை வந்து நம்ம ஆக்டிவேஷன் பண்ணணும். இப்போ இந்த கிரகங்களை பத்தி நம்ம சொல்லும் போது அந்த கிரகத்துக்கு நம்பர் வர்றதுனால நம்ம அந்த கிரகங்களுடைய குணாதிசயங்களை வந்து ஃபுல்லா நம்ம ஃபார்ம் பண்ணி சொல்ல வேண்டியது இல்லை. நமக்கு என்ன மிஸ்டேக்கு, எங்க மிஸ்டேக் இருக்கு, அதை தான் மெயினா பார்க்கணும். இப்ப நம்ம வந்து சந்திரனை பத்தி நிறைய நம்ம வீடியோல பாக்குறோம், யூடியூப்ல சொல்றாங்க சந்திரன் இப்படி இருந்தா நல்லா இருக்கும், இந்த கட்டத்துல இருந்தா நல்லா இருக்கும், இந்த கட்டத்துல நல்லா, கட்டத்து பிரகாரம் எல்லாமே நல்லா இருக்கு, ஏன் நெகட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணுது அப்படிங்கறது பாக்குறதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப கட்டத்துல எல்லாம் சரியா இருக்கும், ஆனா நம்ம மனநிலைகள்ல வந்து கிரகங்கள் வந்து லாக் ஆயிருக்கும். அப்ப அந்த லாக்ல இருக்கும்போது நம்ம அதுல வெளியில வராம என்ன பண்ணுவோம் தெரியுங்களா? நம்ம வெளியிலயும் போக முடியாது, உள்ளேயும் போக முடியாம நம்மளுடைய ஆக்டிவேஷன் நெகட்டிவ்லயே போய்கிட்டே இருக்கும். இதை நம்ம எப்படி வழி நடத்துறதுன்னு தெரியாம நம்ம புதுசா நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா, கிரகங்களை எப்படி நெகட்டிவா இருந்தா அதை எப்படி நம்ம அதை பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணோம்னா அவங்களுக்கு அந்த சேஞ்சஸ் கொடுக்கும். இல்ல அந்த கிரகத்தோட நெகட்டிவ் எனர்ஜி தான் நம்ம உடம்புல அவங்களுக்கு நெகட்டிவ் ஆக்டிவேஷன் கொடுக்குதா அப்படிங்கிறத வந்து நம்ம நேரடியாவே லைவாவே வந்து செக் பண்ணி காமிப்போம். அப்பம்போது அவங்களுக்கு என்னென்ன பிளானட் வீக்கு, எந்த பிளானட்டுக்கான ஸ்டோன் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவா தெரிஞ்சிடும். அப்படி பார்த்து தான் நீங்க நவரத்ன கல்லை தேடணும், நவரத்ன கோயிலுக்கு போகணுங்கிறதெல்லாம் நம்ம ஒரு சாட்டு கொடுப்போம். இப்ப வந்து இந்த சந்திரன்கிற கிரகத்தை எடுத்தோம்னா சந்திரன்கிறது அம்மன் கோயிலுக்கு ஃபுல்லா போகலாம். நீங்க சந்திரன் வந்து நெகட்டிவா இருந்துச்சுன்னா நீங்க சந்திர பகவானுக்கு மெயினா வந்து அம்மன் கோயில் தான். நீங்க எல்லா அம்மன் கோயிலுக்கும் போலாங்க. ஏன்னா சந்திரன்கிற கிரகத்துக்கு வந்து அம்மன் தான் மெயினா இருக்கும். அதனால வந்து நீங்க இந்த கோயிலுக்கு தான் ஸ்பெசிஃபிக்கா போகணுங்கிறது இல்லை, அம்மன் கோயில் தான் மெயினா சந்திரனை குறிக்கும். அதனால இப்ப நீங்க சந்திரனுக்கு இந்த ரெண்டாம் நம்பர்ல இருக்கிறவங்க எல்லாமே என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு மனநிலைகள் வந்து ரொம்ப பாதிப்பாகுது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க வந்து மெயினா வந்து அம்மன் கோயில்களுக்கு அதிகமா போயிட்டே இருங்க. அப்படி போக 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 உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகும். ஆனா நம்ம உடம்புல இருக்க பிளானட் வந்து உடம்புல இருந்து வெளியில அந்த நெகட்டிவ் வெளியில போகாம அது பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் கொடுக்காது. ஏன்னா ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிஷமும் அந்த கிரகங்களுடைய பவர்ல தான் நம்ம இருப்போம். அதெல்லாம் வந்து நம்ம ஆய்வு செஞ்சு ஒரு கிரகத்துடைய பாதிப்புல நம்ம இருக்கிறோமா இல்லையா அப்படிங்கிற தெரிஞ்சு தான் அந்த கல்லவே நம்ம தேர்வும் செய்யணும். நமக்கு அந்த கிரகத்தை ஆக்டிவேஷன் பண்ணணும். இப்ப பொதுவா நாம எப்படி சொல்றோம்னா, இப்ப நம்ம பேர் வச்சிருக்கிறோம், நம்ம பேர் வச்ச உடனே நம்ம அதை பாசிட்டிவ் ஆக்டிவேஷன்லாம் இருக்குமாங்கிறது எப்படி தெரியும்? தெரியாது. நம்ம வாய் வார்த்தை தான் நம்ம சொல்றாங்க தவிர அந்த ஆக்டிவேஷன் பண்ணி காமிக்கணும். நம்ம என்ன பண்ணுவோம்னா, சும்மா உங்க பேரை சொல்லிட்டாவே நம்ம செக் பண்ணி பார்த்தா இந்த பிளானட் உங்க உடம்புல டிஸ்டர்ப் பண்ணுது, இந்த கிரகங்கள் உங்க பாதிப்பு உங்க உடம்புல இருக்கு, இந்த இதெல்லாம் இருக்குதா, உங்களுக்கு இந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காங்கிறத துல்லியமா கண்டுபிடிச்சு கொள்ளலாம். அப்ப இந்த கிரகத்துடைய பிளானட்டை நம்ம போடும்போது நம்ம அந்த சந்திரனை வந்து பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணலாம். நம்ம எப்படி சொல்றோம் அப்படின்னா, ஆக்டிவேஷன் சொல்லும் போது இப்ப சந்திரன் தான் ஸ்பெசிஃபிக்கா நமக்கு இது பண்ணுதா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. இப்ப சந்திரன் நல்லா இருக்கும், இதே செவ்வாய்ங்கிற கிரகமோ இல்ல புதன்கிற கிரகமோ இல்ல சுக்கிரன்கிற கிரகமோ நெகட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணிட்டு இருப்போம். நம்ம ஆனாங்க இருப்போம், சந்திரன் தான் போடணும்னு சொல்லி முத்துங்கிற ஒரு ஸ்டோன் நம்ம போட்டிருப்போம். இப்படி போடும்போது என்னன்னா சந்திரனுடைய வேகம் நெகட்டிவ் ஆக்டிவேஷன் அதிகமா கொடுக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு என்ன தெரியுமா, கிரகங்கள்னால நம்ம பாதிப்புல இருக்கிறோமா அப்படிங்கிறத மெயினா பார்க்கணும். நம்ம பொதுவாகவே வந்து ஒரு கல் எடுத்து போடுறது, நம்ம போடுறது வர்றதெல்லாம் வந்து நம்மளுடைய மன திருப்திக்காக போடுறோம். அந்த மாதிரிலாம் தயவு பண்ணி போடாதீங்க. ஒரு கல் வந்து நம்ம ஏன் இப்ப இந்த அளவுக்கு சொல்றோம் அப்படின்னா, கல்லோடைய பவருக்கும் கிரகங்களுடைய பவருக்கும் சம்பந்தம் உண்டு. அதுக்காகத்தான் நம்ம செக் பண்ணும்போது இந்த பிளானட் இந்த பிளானட்டுக்கு உடம்புக்கு அதை ஏத்துக்குதா, அந்த எனர்ஜி பவரை கொடுக்குதா அப்படின்னு சொல்லி பாக்குறோம். இன்னும் அடுத்தடுத்த வீடியோல ஒவ்வொரு கிரகத்தை பத்தி நிறைய சொல்ல வேண்டியது இருக்கு, சொல்லுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவை சந்திப்போம். நன்றி நேயர்களே, வணக்கம்.